Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தை நான் பார்க்க போகிற படம் PT sir. இசையமைப்பாளர் HIP HOP ஆதி இசையமைப்பாளராக இருபத்தஞ்சாவது இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. HIP HOP ஆதி வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்களை கவர்ற மாதிரி சிறுவர்கள் பெண்களை மையப்படுத்தின கதைகளில் தான் நடிச்சிட்டு இருப்பார். இப்போ கமர்ஷியல் ஆக்ஷன் ஹீரோவாக நடிக்க முயற்சி செஞ்சிருக்கும் படம் தான் PT sir. சரி, இந்த படத்தினுடைய கதை என்ன? பிடி சார்னா நமக்கு எப்படி இருக்குன்னா, பசங்களும் பொண்ணுங்களும் பேசிட்டு போனால் அவங்கள கூப்பிட்டு மிரட்டுவார், பேசிட்டு போகக்கூடாது போங்க கிளாஸுக்கு அப்படின்னு. அதுக்கடுத்து காம்பவுண்ட் வால், பாத்ரூமு இங்கெல்லாம் எழுதி வச்சுக்கிறவங்களை கூப்பிட்டு திட்டுவார், இது மாதிரி எழுதக்கூடாது அப்படின்னு. முடி நீளமாக வளர்த்திட்டு வர பசங்களை கூப்பிட்டு முடி சரியாக வெட்டிக்கணும். இப்படி ஒழுக்கம் அப்படின்னாவே PT sir தான். இவர் வந்து காம்பவுண்ட் விட்டுக்கு வெளியே வந்தால் கூட அந்த ஏரியாவில் படித்த பசங்க அவரை பார்த்தோன்னு ஒரு சின்ன மரியாதை ஏற்படும். அந்த மரியாதை, அந்த ஒழுக்கம் உருவாகிறதுக்கு காரணமே ஒரு PT sir தான். இந்த PT sir படத்தினுடைய கதை என்ன? HIP HOP ஆதி ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரபலமான காலேஜில் வந்து அவர் வந்து பிடி சாராக இருப்பார், பிடி வாத்தியாராக இருப்பார். அதே காலேஜில் பார்த்தீங்கன்னா அனிகா வந்து ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க. அனிகா வந்து ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு காலேஜுக்கு போவாங்க. இதனால் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஏற்படும். இப்போ வந்து அந்த காலேஜினுடைய சேர்மன் தியாகராஜன்கிட்ட போய் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண போவாங்க. அப்போ தியாகராஜன் வந்து இவங்களை வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க. இவர் இந்த அனிகா வந்து அவர் வந்து வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணோன்னா அவங்க ரொம்ப பயந்துடுவாங்க. பயந்துட்டு வந்து சரி, இது எங்கே போனாலும் இப்படி இருக்குது, நம்ம வந்து ரெகுலராக பிறந்து வளர்ந்த இந்த வீதியில் நம்மள இந்த ட்ரெஸ் போட்டு போய் நம்ம ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் போட்டதுனால நம்மளை வேறு மாதிரி பார்க்குறாங்க, சேர்மனும் நம்மளை வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணுறாரு, செக்ஸ் ஹராஸ்மெண்ட் பண்ணுவார் அவர் பண்ணுறாரு, அதனால் நம்ம வந்து இனிமேல் வாழவே கூடாது அப்படின்னு சூசைட் பண்ணிட்டு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ஹீரோயின் காஷ்மீராவும் சேர்ந்து அந்த பொண்ணை காப்பாற்றுவாங்க. காப்பாற்றிட்டோம்னா அப்போ தான் அந்த பொண்ணு சொல்லுந்து நடந்த விஷயத்தெல்லாம். அடுத்து அப்புறம் அவர் சொல்லுவார், இதை பற்றி நீ கவலையப்படாத, இதை நீ கண்டுக்காத, இதை இக்னோர் பண்ணிடு, நீ அடித்து படிக்கிறது நீ வேலையை பாரு அப்படிம்பாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஹிப்ஹாப் ஆதிக்கும் ஹீரோயினுக்கு நிச்சயதார்த்தம். அந்த டைமில் ஒரு செய்தி வரும். என்னன்னு பார்த்தா ஹீரோயின் வந்து சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு போய் பார்ப்பாங்க. ஆற்று மேட்டில் முகம்லாம் செதஞ்சு சூசைட் பண்ணிட்டு இறந்ததாக இருக்கும். இப்போ வந்து HIP HOP ஆதி என்ன பண்ணுவார்னா, இது வந்து சூசைட் கிடையாது, இது கொலை, ஏன்னா இவருக்கு அந்த உண்மை தெரியும், இதை செஞ்சது தியாகராஜன் தான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுடைய அனிகாவுடைய அப்பா இளவரசை வச்சு கோர்ட்டுக்கு போவாங்க. கோர்ட்டில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய மீதி கதையே. இந்த படத்தினுடைய டைரக்டர் கார்த்திக் வேணுகோபாலன். இவர் வந்து இவருக்கு இது ஃபஸ்ட்டு படம். ஹிப்ஹாப் ஆதியை எப்படியாவது கமர்ஷியல் ஆக்ஷன் ஹீரோவாக உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட இந்த கதையை எழுதியிருக்காரு. ஆனால் எழுதினவர் ஹிப்ஹாப் ஆதியினுடைய கேரக்டரைசேஷனை வந்து சரியாக எழுதாத விட்டார். அவர் வந்து HIP HOP ஆதி வந்து பயப்படுறவரா, பிரச்சனைகளை பார்த்து ஒதுங்கி போகிறவரா, அல்லது வந்து பிரச்சனைகளை எதிர்கொள்கிறவரா, பிரச்சனைகளை எதிர்கொண்டு அவர் ஃபைட் பண்ணவரா, இது மாதிரியான ஒரு கிராஃப் இவ இது வந்து இந்த ஹிப்ஹாப் ஆதியினுடைய கேரக்டரைசேஷனுக்கு இல்லை.
இதனால் என்ன ஆகுதுன்னா ஹிப்பாப் ஆதியே சரியாக அவருடைய கேரக்டரைசேஷனை புரிஞ்சுக்கிட்டு நடிக்க முடியாத அளவுக்கு ஏற்படுது. ஆனால் பேசிக்காக கதைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கதை. இது வந்து தமிழ்நாட்டில் அங்கங்கே நடந்துகிட்டு இருக்குது. அந்த கல்லூரி கல்லூரிகளில் அதனுடைய சேர்மேன்கள் என்ன மாதிரியான பெண்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அப்பப்போ நம்ம பத்திரிகையில் பார்க்குறோம். அந்த இன்சிடெண்ட்டை அவங்க எடுத்து கதையாக பண்ணியிருக்காங்க. அது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். இதுக்கு ஹிப்பாப் ஆதி அவரை வந்து பயந்து காட்டுறதுக்கு பதிலாக நேரடியாக இவர் வந்து ஒரு தைரியமானவர், ஒரு தைரியமான பிடி வாத்தியார், இவர் ஆக்ஷனை வந்து டைரெக்டாக இறங்குறாருன்னு காட்டியிருந்தா அவர் கேரக்டரைசேஷன், அவர் எதுக்காக இந்த படத்தில் நடித்தார் அப்படிங்கிறது வந்து சரியாக புரிஞ்சிருக்கும் ஆடியன்ஸுக்கு, நல்லாவும் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய இரண்டாம் பாதி முழுக்கவே கோர்ட்டு சீன் தான். இந்த கோர்ட்டு சீன் வரும்போதே நாம் நினச்சிட்டோம், ஓகே படம் இந்த இடத்துக்கு நம்மளை உட்கார வைக்கும், படம் வந்து வெற்றி அடைய வைக்க போகுது அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே பார்த்த மனிதன் படமாகட்டும், அதுக்கு அடுத்தது வந்து ஜெய்பீம் படமாகட்டும், நேர்கொண்ட பார்வை ஆகட்டும், இதெல்லாம் வந்து கோர்ட்டு சீனை அவ்வளோ பிரமாதமாக ஹேண்டில் பண்ணி கிரிப்பாக அந்த கதைக்கு தேவையான கோர்ட்டு சீன் டயலாக்கு, அதுக்கு அடுத்து அங்கே இருக்க டேர்ன் ட்விஸ்ட்லாம் வச்சு அந்த படத்தை பெரிய வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. சரி, இதுலேயும் இந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து கோர்ட்டு சீனை வந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கொண்டு வராரு, படம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நிற்கும் போது தான் ஏற்கனவே பொன்மகள் வந்தாள் அப்படின்னு ஒரு படம். இந்த படத்தில் வந்து பாக்யராஜ் நடிச்சிருப்பாரு. தியாகராஜன் தான் அந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு பெரிய பணக்காரரு, ஒரு பொண்ணு காணாத போயிடும். அந்த பொண்ணு காணாத போகிறதுக்கு தியாகராஜன் தான் காரணம். இதை வந்து வாதாடுறதுக்காக ஜோதிகாங்கிற அட்வொகேட் வராங்க அப்படிங்கிற மாதிரி இதை பார்த்து தான் இந்த படத்தினுடைய டைரக்டர் தியாகராஜனை வில்லனா போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாக்யராஜனுடைய கேரக்டரையும் கொண்டு வந்திருப்பாங்க. இரண்டாம் பாதியில் பாக்யராஜ் வந்து நீதிபதியாகவும், அதுக்கு அடுத்தது வந்து ஹீரோனுடைய காதலியோடைய அப்பா பிரபு அவர் வந்து ஹீரோவுக்கு சார்பாக வாதாடுறவராகவும், இவங்களை எதிர்த்து வாதாடுறதுக்கு மதுவந்தியும் வந்திருப்பாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு ஒரு நல்ல கான்ஃப்ளிக்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து டைரக்டர் வந்து எப்படி ஹிப்பாப் ஆதியோட கேரக்டரைசேஷனை குழப்பமாக அமைச்சாரோ அது மாதிரி செகண்ட் ஹாஃபில் கோர்ட்டு சீனையும் குழப்பமாக அமைச்சு கிளைமாக்ஸில் ஒரு நல்ல டேர்ன் அண்ட் ட்விஸ்ட் கொடுத்து அந்த டேர்ன் அண்ட் ட்விஸ்ட்டே மனசில் பதிய முடியாத அளவுக்கு இந்த படம் நம்ம வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்குதுன்னு நினைக்கும் போது இந்த படம் அப்படிலாம் இல்லைப்பா, இது வந்து டைரக்டர் வந்து சரியாக இரண்டாம் பாதியை அமைக்காதனால இது இது வந்து வெற்றியை நோக்கி போகலை, பின்னடைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அனிகாவை தவிர மற்றவங்க எல்லாமே அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிச்சிருக்காங்க. அனிகா மட்டும்தான் கரெக்டான மீட்டரில் நடிச்சிருக்காங்க. அனிகாவோட அப்பாவா வர இளவரசெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அனிகாவுக்கு பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே தாடி வளர்த்திட்டு சோகமாக அலைவார். என்ன காரணம்னு தெரியல. ஒரு நாள் டைரக்டர் வந்து நீங்கள் இப்படி தான் இருக்குன்னு சொன்னதுனால அவர் முன்னாடியே அது மாதிரி ஆகிட்டாரா என்னன்னு தெரியல. அதுக்கு மட்டும் பட்டிமன்ற ராஜா அவரும் நடிச்சிருக்காரு, தேவதர்ஷன் நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாமே நான் சொன்ன மாதிரி தான் ஒரு சீனில் வந்து ஒரு கரெக்டான அளவில் நடிங்கன்னா அந்த சீனையை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் நடித்து அந்த சீனுக்கே உண்டான முக்கியத்துவம் இல்லாதையும் அந்த சீனை பார்க்கும்போது நமக்கு என்ன போதுமா, நீங்கள் தான் ஏற்கனவே நிறையா படத்தில் நடிச்சிட்டீங்களே, இதையே இன்னும் ஏன் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சலிப்பையும் ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து தியாகராஜன் வில்லனா கரெக்டான அளவில் நடிச்சிருக்காரு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அவருடைய வில்லத்தனத்துக்கு கரெக்டாக உதவுது. மற்றபடி இந்த படத்தில் குறிப்பிட்டு இந்த இடத்துல அசத்திட்டாங்க, இந்த படத்தை நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. மேஜிக் வால்னு ஒரு வால் வச்சுருக்காங்க காலேஜில். அது ஒரு வித்தியாசமான இடமா இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து என்னென்ன ஃபீலிங்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் போய் எழுதி வைக்கலாம். அது மாதிரி மேஜிக் வால். இது மாதிரி சின்ன சின்னதாக ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல தவிர மற்றபடி இந்த படத்தில் பெருசாக வெற்றி அடைகிறதுக்கான எந்த சுவாரஸ்யமும் இல்லை. ஹிப்பாப் ஆதியினுடைய இருபத்தஞ்சாவது படம் இசையமைப்பாளராக அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தில் ஏதாவது ஹிப்பாப் ஆதி ஸ்பெஷலாக சாங்ஸ் பண்ணியிருப்பார், ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருப்பாருன்னா நம்ம அதான் நான் சொல்கிற மாதிரி எது எதையுமே வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இல்லை, ஒரு வழக்கமான ஒன்றா இருக்குது. இந்த படத்தை நீங்கள் வந்து விருப்பப்பட்டு போய் பார்க்குறத விட ஹிப்பாப் ஆதியினோட இருபத்தஞ்சாவது படம் வெற்றி அடையணும்னு விருப்பப்படுறவங்க போய் பார்க்கலாம். Manitalks நேயர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.